ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நம்ம தேய்பிறையில் வரக்கூடிய நாட்களை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்மளை பாடாப்படுத்தக்கூடிய பிரச்சனையில் ஒன்றுன்னு பார்த்தா அது கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு வராகி அம்மனை நினைத்து சில வழிபாடுகளும் பரிகாரங்களையும் செய்தாலே போதும், நிச்சயமாக அவங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்க்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கிறவங்க தான் உக்ர தெய்வங்கள். இந்த உக்ர தெய்வங்களோட வரிசையில் வராகி அம்மனும் இருக்காங்க. வராகி அம்மனை முழு மனதோட நினைத்து நம்முடைய கஷ்டங்கள் தீர நம்ம வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கஷ்டங்கள் தீர்வதற்குரிய வழியை வராகி அம்மா காட்டி கொடுப்பாங்க. வராகி அம்மனுக்குரிய சிறப்பு வாய்ந்த ஒரு திதின்னு பார்த்தா அது தேய்பிறை பஞ்சமி திதி. வராகி அம்மனை நினைச்சு நம்ம செய்ய வேண்டிய பரிகாரத்தை ரொம்ப எளிமையான பரிகாரம், இதை செய்தாலே போதுங்க, கட்டாயம் நம்முடைய கஷ்டங்கள் தீரும். இந்த பரிகாரத்தை டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை, அதாவது இன்று காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செய்யலாம். இல்லைன்னா இரவு 8லேருந்து 9 மணிக்குள்ளே குருஹோரை வரும்ல, அந்த நேரத்தில் செய்யலாம். இந்த நேரத்தில் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று மாலை 5 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே வரக்கூடிய குபேர நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கூட செய்யலாம். இதுக்கு வந்து நமக்கு 5 ரூபாய் காசு தான் தேவை. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், இல்லைனாக்கா ஜவ்வாது, பன்னீர், இதுதான் நமக்கு தேவை. இந்த ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஜவ்வாது இல்லைன்னா பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போட்டுக்கிட்டு பன்னீர் இருக்குல்ல அதை ஊற்றி குழச்சிக்கோங்க. உங்களுடைய மோதிர விரல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து இந்த 5 ரூபா காசில் அது மேலே வைக்கணும். ஒரு பொட்டு மாதிரி வச்சாலும் சரிதான். உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு வராகி தேவி வளங்களை பெருக்க எனக்கு ஆற்றலை கொடுக்குறாங்க, அளிக்கிறாங்க அப்படின்னு 5 நிமிடம் தொடர்ச்சி நிறுத்தி நிதானத்தோட வராகி அம்மனை நினச்சி சொல்லணும். உங்களுடைய வீட்டில் யாருக்கு அதிக அளவில் கடன் பிரச்சனை இருக்கோ அவங்க இதை வந்து செய்யலாம். கடன் பிரச்சனை முற்றிலும் தீரணும்னு வராகி அம்மன்ட்ட வேண்டிக்கோங்க. ஒருத்தர் மட்டும்தான் நினைக்கணும், அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது யாருக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கோ அவங்க மட்டும் இதை நினைத்து செய்யணும். இந்த 5 ரூபா காசை வந்து என்ன பண்ணுங்க, ஒரு மஞ்சள் துணி அதில் வந்து மடித்து வைக்கலாம். அதை மடித்து அம்மாங்கிட்ட வச்சுட்டு வராகி அம்மனுக்குரிய நெய்வேத்தியங்கள், அவங்களுக்குரிய மந்திரங்கள் எல்லாத்தையுமே சொல்லி முடித்து தீப தூபம்லாம் காட்டி முடிச்சுட்டு நீங்கள் சமைப்பதற்கு வந்து சமைக்கிறதுக்காக அரிசி கொட்டி வச்சுருப்பீங்களா பானை, அதுக்குள்ளே வந்து நீங்கள் அந்த காயின் மஞ்சள் துணியை அப்படியே மறைச்சி வச்சுருங்க. 5 நாள் வந்து அந்த அரிசி பாத்திரத்தில் இந்த 5 ரூபா காசு அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சுப செலவிற்கு எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை யார் வேணுமானாலும் செய்யலாம், எந்த சூழ்நிலையில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு எந்த தடையும் கிடையாது. தேய்பிறை பஞ்சமியில் வராகி அம்மனை நினச்சி 5 ரூபா காசை இது போல் நம்ம செய்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக இந்த பரிகாரம் முழு மனதோடு செய்கிறவங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். முழு மனதோட உங்கள் குல தெய்வத்தையும் வராகி அம்மனையும் நினைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்கள். அதுவும் வந்து இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் நீங்கள் செய்யணும். நேரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வியாழக்கிழமை இன்று காலை 6லேருந்து 7 மணிக்குள்ளே, இல்லைன்னா இரவு 8லேருந்து 9 மணிக்குள்ளே குரு ஹோரையில், அப்படி இல்லை அப்படின்னாக்கா மாலை 5லேருந்து 8 மணிக்குள்ளே அந்த குபேர நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதனால் நேரம் ரொம்ப முக்கியம். யாருக்கு அதிகப்படியான கடன் இருக்கோ அவங்க இதை செய்யறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், அனைவரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். முழு நம்பிக்கையோட குலதெய்வத்தையும் வராகி அம்மனையும் நினைத்து செய்யுங்க. முழு பலனும் இதில் கண்டிப்பாக கிடைக்கும். 2024 முடிவதற்குள்ள நம்முடைய கடன் பிரச்சனை, கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனையும் தீர்வதற்கான வழியை நமக்கு வராகியம்மா காட்டி கொடுப்பாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகியம்மனின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.